Hello friends, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மீண்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு துணிநூல் துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சிக்கு ஒரு சூப்பரான பதவிக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான முழு விவரங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 4/9/2024 தேதி பார்த்தீங்கன்னா இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஒரு அருமையான போஸ்டிங் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கணும்னா குறைந்தபட்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 8ஆம் வகுப்புக்கு மேலே நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றது முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்க, அதற்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, சொந்த பதவிக்கு ஆட்களை எப்படி தேர்வு செய்கிறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி எண்ணிக்கை போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஒட்டுவதற்கென்று தனியாக பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸில் ஃபோட்டோவை ஒட்டிட்டு அதற்கு மேலே அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. ஊதியம் பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலேருந்து 71,900 ரூபாய் தராங்க. நேம் ஆஃப் the applicant, இது பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதணும். உங்களுடைய பெயர் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதணும். ஃபாதர்ஸ் நேம், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பிறந்த நாள், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா 1/9/2024 அன்று உள்ளவாறு உங்களுடைய வயதை கணக்கிட்டு எழுதணும். ஸோ இந்த பதவிக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 முதல் 34 வயது. மதம், சாதியின் இனம், சாதியின் பெயர், முன்னுரிமை இனம், தாய் தந்தை இழந்தவர், தமிழ் வழி கல்வி, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருப்பின் அதனுடைய விவரம், இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்களின் விவரம். ஸோ நீங்கள் டிக் பண்ணுற மாரி இருக்கும்.
ரைட்டுங்களா? ஸோ அதை என்னன்னு பார்த்துக்குங்க. ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. பிளேஸ் டேட்டை எழுதிடுங்க. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா Department of Textiles, Government of Tamil Nadu. So இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா the recruitment for the driver so கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிரைவர் போஸ்ட் இந்த கமிஷனரேட் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ், சென்னை. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 10/9/2024. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். தமிழ்நாடு அரசு துணிநூல் துறை ஆணையரகம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊர்தி ஓட்டுநர் பதவிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நாள் பார்த்தீங்கன்னா 4/9/2024 தேதி பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 10/9/2024. துணிநூல் துறை ஆணையரகம். சென்னை துணிநூல் துறை ஆணையரகத்தில் காலியாக உள்ள ஊர்தி ஓட்டுநர் பணியிடங்களை நியமன அலுவலர் துணிநூல் துறை ஆணையரால் நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்களிடமிருந்து 10/9/2024 அன்று மாலை 5:45 மணி வரை மட்டுமே விண்ணப்பங்கள் தபால் மூலம் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஊர்தி ஓட்டுநர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 19,500 ரூபாயிலிருந்து 62,000 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு கடிதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/9/2024 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா 18 முதல் 34 வயதிற்குள் இருக்கணும். கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இடஒதுக்கீடு விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி.
பிரிவில் முன்னுரிமை பிரிவில் தகுதியான நபர்கள் இல்லாவிடின் முன்னுரிமை அற்ற பிரிவின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் பார்த்தீங்கன்னா செல்லத்தக்க இலகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்கணும். அரசு துறை அல்லது அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் ஒப்பந்த அடிப்படையில் குறைந்தது 2 ஆண்டுகள் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் மற்றும் இதர விவரங்கள் பார்த்தீங்கன்னா textiles.tn.gov.in என்ற இணையதள முகவரியில் பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.